அன்பு சகோதர சகோதரிகளே, இன்றைக்கு ஆன்மீக சிந்தனையிலே பாவ சமாதி என்ற சொற்பொழிவை பார்க்கலாம். இந்த சொற்பொழிவு 1969ஆம் ஆண்டு சத்குரு ஸ்ரீ ஸ்ரீ ஆனந்தமூர்த்தி அவர்கள் ஆற்றிய உரையின் தமிழாக்கமாகும். இந்த சொற்பொழிவை ஆனந்த மார்க்க வேதாந்தம் பாகம் 5 படித்தும் தெரிந்து கொள்ளலாம். இந்த பிரபஞ்சத்தில் உள்ள ஒவ்வொரு பொருளிலிருந்தும் அது உயிர் உள்ளதாக இருந்தாலும் அல்லது உயிரற்றதாக இருந்தாலும் அவற்றிலிருந்து எண்ணற்ற அதிர்வலைகள் வெளிவந்து கொண்டே இருக்கின்றன. பரமாத்மன் தான் இந்த அனைத்து அதிர்வலைகளையும் ஆளுகின்றவன். உயிர் வாழுகின்றவற்றை எடுத்துக்கொண்டால் அவற்றின் மனமே அனைத்தையும் நேரடியாக கட்டுப்பாட்டில் வைத்திருக்கின்றன. உயிரற்ற பொருள்களை பரமஜீவ மனமே அனைத்தையும் கட்டுப்பாட்டில் வைத்திருக்கின்றது. உயிர் வாழுகின்றவற்றை எடுத்துக்கொண்டால் அவற்றின் சொந்த மனமே அனைத்தையும் நேரடியாக கட்டுப்பாட்டில் வைத்திருக்கின்றது. ஆனால் உயிரற்ற பொருள்களில் பரமஜீவனின் மனமே அனைத்தையும் கட்டுப்பாட்டில் வைத்திருக்கிறது. காற்று வீசுகிறது, நீர் ஓடுகிறது, கல் உருளுகிறது, இலைகள் படபடவென்று அடித்துக் கொள்கின்றன. இந்த ஒவ்வொரு உயிரற்ற பொருளும் ஒரு தனி மனதை பெற்றிருக்கின்றன. ஆனால் செயலற்ற நிலையில் இருக்கின்றன. அவற்றால் அதிர்வலைகளை தாமாக வெளிப்படுத்த முடியாது. பரமஜீவனின் மனம்தான் இவற்றுக்காக அதிர்வலைகளை உண்டாக்குகின்றது. ஆனால் உயிர் வாழுகின்றவற்றுக்கு அவற்றின் தனி மனம்தான் கட்டுப்பாட்டு அதிகாரியாக இருக்கிறது. ஆனாலும் அவற்றுக்கு இறை மனதின் ஒரு குறிப்பிட்ட அளவுதான் கொடுக்கப்பட்டுள்ளது. அதனால் அவை அந்த இறை மனதின் ஆணைகளை பின்பற்றித்தான் நடந்தாக வேண்டும். ஒரு சாதகன் ஆன்மீக பயிற்சியை செய்வதன் நோக்கமே அவனுடைய தனி மனதை இறை மனதாக மாற்றுவதற்காகத்தான்.
சாதகர் அல்லாதவர்களின் மனமானது புறத்தே செல்லுகின்ற இயல்பூக்கங்களால் வழிநடத்தப்படுகின்றன. ஆனால் ஒரு சாதகனின் குறிக்கோள் அந்த பரமபுருஷன் மட்டுமே ஆகும். அதனால் ஒரு சாதகன் அவனுடைய மனதை பரமபுருஷனை நோக்கித்தான் திருப்ப வேண்டும். ஒரு தனி மனம் தன்னுடைய எல்லையுடைய அடையாளத்தை எல்லையில்லா பரம்பொருளுக்குள் கலந்துவிட்டால் அதற்கு சுய சரணாகதி என்று பெயர். அவ்வாறு சரணடைந்த போது தனி மனதின் சிறிய நான் என்பது பெரிய நானால் வழிநடத்தப்படுகின்றது. மனித நரம்புகளிலும் திசுக்களிலும் உருவாகின்ற உலக இன்பங்களுக்கான ஆசைகள், அதாவது பெயர், புகழ் போன்ற உலக ஆசைகள் யாவும் இந்த சிறிய நானால் வழிநடத்தப்படுகின்றன. ஆனால் மனித உடலில் உருவாகின்ற ஆன்மீக அதிர்வலைகள் அந்த இறைமனதால் உருவாக்கப்பட்டு கட்டுப்படுத்தப்படுகின்றன. அதாவது சிறிய நான் உலக இன்பங்களோடு தொடர்புடையதாக இருக்கின்றது, பெரிய நான் ஆன்மீக ஆனந்தத்தோடு தொடர்புடையதாக இருக்கின்றது. சிறிய நான் என்பது மனிதனுக்கு மனிதன் வித்தியாசமானதாக இருக்கின்றது. ஆனால் பெரிய நான் என்பது அனைத்துக்கும் ஒரே மாதிரியானதாகவே இருக்கின்றது. சாதனாவின் நோக்கமே இந்த சிறிய நானை பெரிய நானாக மாற்றுவதுதான். இதை ஒரு ஓமையாக சொல்ல வேண்டுமானால், பெரிய நான் என்பது வானில் உள்ள நிலவை போன்றது. அது ஒவ்வொரு தலைமுறையிலும் ஒவ்வொருவருக்கும் சொந்தமானதாக இருப்பதை போன்றதுதான் இதுவும். உடலின் அதிர்வுகள் ஜடமானவை, ஆனால் மனதின் அதிர்வுகள் மிகவும் நுண்மையானவை. உடல் அதிர்வுகளால் கிடைக்கின்ற மன சந்தோஷத்திற்கும் மன அதிர்வுகளால் கிடைக்கின்ற ஆன்மீக சந்தோஷத்திற்கும் உள்ள வேறுபாடு பளிச்சென்று உணரக்கூடியதுதான். ஒரு இனிப்பு பண்டத்தை சாப்பிடும்போது கிடைக்கின்ற சந்தோஷமானது உடல் சார்ந்தது. அதை அடைவதற்கு அவர் இனிப்பு கடைக்கு போக வேண்டும். ஆனால் ஆன்மீக சந்தோஷத்தை பெறுவதற்கு இடைவிடாத மன முயற்சிதான் தேவைப்படுகிறது. மனதை தியானத்தின் பொருளில் ஒருமுகப்படுத்த வேண்டும். மனதின் அனைத்து சிந்தனைகளையும் உணர்வுகளையும் பரமபுருஷனை நோக்கி செலுத்த வேண்டும்.
ஒரு ஆழமான அன்பான உறவை அவனுடன் வளர்த்து கொள்ள வேண்டும். அப்போதுதான் ஒரே ஒரு மன விருப்பம் மட்டும், அதாவது பரமபுருஷனின் மீதான தீவிரமான விருப்பம் மட்டும் நிலைத்திருக்கும். இத்தகைய பக்தி உணர்வு மட்டும் ஒரு சாதகனிடத்தில் இருக்கும்போது அதை Bha'va Samadhi என்று சொல்லுகின்றோம். 1969ஆம் ஆண்டு மே மாதம் 10ஆம் தேதி ராஞ்சி ஜாகிரதியிலே ஒரு சாதகருக்கு இந்த Bha'va Samadhi கிடைத்தது. அவர் தியான ஆசனத்திலே அமர்ந்து மூலாதாரத்தில் தியானம் செய்ய ஆரம்பித்தார். அவர் தனது மனதை அந்த இறை மனதோடு தொடர்பு கொள்ள செய்த உடனேயே பேரானந்த உணர்வலைகள் தனக்குள் பரவுவதை அவர் உணர்ந்தார். பிறகு அவருடைய மனதை இன்னும் ஆழமாக சுவாதிஷ்டான சக்கரம், மணிப்பூர சக்கரம் என்று பயிற்சியை தீவிரமாக்கினார். அப்போது அவருடைய மனதின் அனைத்து ஆற்றலையும் பரம்பொருளை நோக்கி செலுத்தினார். ஒரே ஒரு நினைவு மட்டும்தான் அப்போது அவருக்கு இருந்தது. அதாவது பரம்பொருள் இருக்கிறார், வேறு எதுவுமே இல்லை என்ற உணர்வு மட்டும்தான் அது. அவர் அநாகத சக்கரத்திலே தியானம் செய்ய ஆரம்பித்த போது பரமபுருஷன் தனக்கு சொந்தமானவன் என்ற உணர்வு தோன்றியது. இந்த நிலையிலே அந்த சாதகர் அளவில்லா ஆனந்த உணர்விலே மூழ்கினார். பேரானந்த அலைகள் அவருடைய சுரப்பிகள், நரம்பணுக்கள், திசுக்கள் அனைத்திலும் பரவி உலக நினைவை முற்றிலும் மறந்த நிலைக்கு சென்று விட்டார். இப்படி சமாதி நிலையில் இருக்கின்ற போது உடலின் பல்வேறு பகுதிகளில் உண்டாகின்ற அதிர்வுகள் அனைத்தும் அந்த மனித மனதால் உருவாவதில்லை, அந்த இறை மனதால் உருவாக்கப்படுகின்றன. விவரித்து சொல்ல முடியாத ஆனந்த உணர்வு உடல் முழுதும் உருவாகி அந்த சாதகனின் உடல் ஒரு விதமாக நடுங்கிக் கொண்டே இருக்கின்ற நிலை உண்டாகும். இந்த Bha'va Samadhi நிலையை உடலின் கீழ்ப்பகுதியில் உள்ள 4 சக்கரங்களில் எதில் வேண்டுமானாலும் பெற முடியும். ஆனால் சாதகருடைய மனம் அநாகத சக்கரத்தை கடந்தவுடன் அதைவிட உயர்நிலை சமாதி அனுபவிக்கப்படுகின்றது. இந்த சொற்பொழிவு இத்துடன் முடிவடைகிறது. நன்றி.